அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 15.12.2023 வெள்ளிக்கிழமை காலை 8:15 வரை பூராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரு முறைதான் கதவை தட்டும் என்று சொல்லுவார்கள். இந்த முதல் முறை வரும்போதே அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயன்படுத்தினால் உங்களுக்கு லாபம் உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். காலை 9 மணிக்கு பிறகு விடுகிறது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் விடுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பெயர் நல்லபடியாக பேசப்படும். உத்தமமானவர், உயர்ந்தவர் என்றெல்லாம் இன்று நீங்கள் பலராலும் வர்ணிக்கப்படுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவரை தேர்ந்தெடுக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு சர்ச்சை ஆரம்பத்தில் இருக்கும். போக போக நீங்கள்தான் தகுதியானவர் என்று அவர்களால் தீர்மானிக்கப்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரம்பத்தில் ஒரு 9 மணிக்குள்ளாக எதிர்பாரா புயல் வீசுகின்றது. பயந்து விடாதீர்கள், தானே அது அமைதியாகிவிடும். அதற்கு பின் அந்த தொந்தரவு இல்லை. இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் மனதை வருத்தி கொள்ளக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவி இன்று உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முறைப்பில் ஆரம்பித்து புன்முறுவலோடு ஒரு விஷயம் முடிகிறது. உறவுகளுக்குள் ஒரு சிறு காட்டம் ஏற்படும். பின்பு கனிந்த பழம்போல் அது இனிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதோர் காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இன்று நீங்கள் ஆற்றும் அந்த பணி உங்களுக்கு மட்டும் உதவி செய்யாது, நன்மையை தராது, சுற்றி இருக்கும் உறவுகளுக்கும் நன்மையை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் காட்டுகின்ற ஒரு கஷ்டம் போக போக எளிதாக ஒரு விந்தை இன்று உங்களுக்கு நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் கூர்மழுங்கி போகும் நாள் இந்த நாள். விரோதம் மறையலாம், அதற்கு பதில் அங்கு ஒரு நல்ல உறவு மலரலாம். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று காலம் எடுத்து யோசித்து பார்த்து பின்பு ஒரு நல்ல ஒரு பதவியை உங்கள் வசம் ஒப்படைப்பார்கள். சற்று கால தாமதத்திற்கு பின் ஒரு நல்லது இன்று உங்களுக்கு நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். நீங்கள் செய்த ஒரு நற்செயலால் உங்கள் புகழ் இன்று கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுகம் தரும் நாளாக காட்டுகிறது. ஏதேனும் விலை மதிப்பற்ற ஒரு பொருளை இன்று நீங்கள் வாங்குவதற்கு ஏற்பட்ட ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல்வி போல் முதலில் காட்டினாலும் நேரம் ஆக ஆக அந்த தோல்வி காணாமல் போய் வெற்றி வருவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இதன் காரணமாக நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி வாங்குவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து அதன்படி நடந்து எதை பெற்றால் பெருமையோ அதை நீங்கள் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் மனதில் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டாலும் ஒரு 10 மணிக்கு மேலாக அந்த தடுமாற்றம் நீங்கி ஒரு தெளிவான சிந்தனையை உங்களுக்கு ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். விரும்பிய பணம் கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு நல்ல மரியாதை உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்துக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறது. கொஞ்ச நேரம் அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்று சொன்னால் 11 மணிக்கு பிறகு கண்டிப்பாய் கிடைக்கும். கூடுதல் அலைச்சல் ஒன்று இருக்கிறது, அவ்வளவுதான். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பும் ஒரு நல்லது நடக்க விடாமல் இருக்க ஒரு தடை ஏற்படுத்தப்படுகிறது. அந்த தடையை காலை 10 மணிக்கு மேல் வெற்றிகரமாக அகற்றுவீர்கள். வெற்றி உண்டு.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே நீங்கள் ஏதேனும் ஒரு செலவு கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்கு பிறகு செய்யுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் காணும் நாள். இன்று உங்கள் செலவால், பணச்செலவால் ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, அதிர்ஷ்டம், அவயோகம் எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் தரும் ஒரு சரக்கு நல்ல விலை போகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உள்ள நாள். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை, ஏன் அதற்கு மேலும் உண்டான ஊதியத்தை கண்டிப்பாய் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. சமமான நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.